எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காடைக்கு உண்டான தீவனம் வந்து வீட்லேயே நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து வீட்லேயே காடை வளர்க்குறவங்களுக்கு டெய்லியும் போயிட்டு அந்த காடை தீவனம் வாங்கிட்டு வரது கொஞ்சம் கஷ்டமான வேலையாகவே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வீட்லேயே செஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு செலவும் கம்மியாகும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து 5 கிலோ மக்காசோளம் எடுத்துக்கோங்க. 5 கிலோ மக்காசோளத்துக்கு நம்ம என்னென்ன அளவுக்கு தேவைப்படும்னா, ஒரு 200 கிராம் வெள்ளை சோளம், 200 கிராம் கம்பு, அதே மாதிரி 200 கிராம் வந்து கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு வந்து மோஸ்ட்லி ரொம்ப நல்லது. தேங்காய் புண்ணாக்கோட கடலை புண்ணாக்கு போடுங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இன்னும் நல்லா ஃபீடு வந்து நல்லா எடுக்கும். அதுக்கு வந்து நல்ல கொழுப்பு சத்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவிடு வந்து ஒரு 150 கிராம் எடுத்துருக்கேன். இது வந்து அரிசி தவிடு, சரிங்களா? ஏன்னா மற்ற தவிடு எதுவும் போட வேணாம், அரிசி தவிடுன்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடில் பார்த்தோன்னா இது வந்து நெத்திலி கருவாடாக எடுத்துக்கோங்க. எதுக்காக நெத்திலி கருவாடாக எடுக்கிறேன்னு பார்த்தோன்னா, மற்ற கருவாடில் வந்து உப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நெத்திலி கருவாடில் வந்து உப்பு சத்து வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சின்ன கருவாடை எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வச்சு அரைச்சாச்சு. இது பாருங்கள், கொஞ்சம் நொய்யாக இருக்குது பாருங்கள். நீங்கள் மிஷினில் இது எல்லாத்தையும் சேர்த்து மிஷினில் கொடுத்தீங்கன்னா நொய் மாதிரி அரைச்சி தாங்க அப்படின்னீங்கன்னா கரெக்டாக இதுக்கேற்ற மாதிரி அரைச்சி தருவாங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் சின்ன காடைக்கும் போட்டிருக்கலாம். ஸோ கொஞ்சம் நொய்யாக இருக்கிறதுனால எல்லா காடையுமே இதை எடுத்துக்கும். இப்போ இதாக கூட வந்து நம்ம கருவாடு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் கருவாடு வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட போகிறீங்க. கருவாடு மட்டும் நீங்கள் மிக்ஸி ஜார்லேயோ ஏதோ ஒன்றில் போட்டு அரைச்சிக்கலாம். இதோ இந்த மாதிரி கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் நொய்யாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி இப்போ நம்ம இதாக கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி காடைக்கு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தீனி வாங்குகிற செலவும் மிச்சமாகும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் காடைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும்.